வணக்கம். கேட்ட வரம்ங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அப்பொழுது தெரு கோடியில் ஒரு வண்டி வந்து நின்றது. மாயா திரும்பி பார்த்தாள். ருக்மணியும் அவளுடைய பெற்றோர்களும் இறங்கினார்கள். அவர்கள் பஜனையை தாண்டி மேலே சென்றனர். மாயா உடனே ருக்மணியை தேடி சென்றாள். அத்தியாயம் பத்தொன்பது நிறைவு. ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி. மாயா உடனே ருக்மணியை தேடிச் சென்றாள். இப்பொழுது அவளுக்கு பழைய மனப்பான்மை சிறிதும் இல்லை. முன்பு தெரியாத்தனமாக ருக்மணியிடம் பழகாமல் இருந்துவிட்டதற்கு பிராயச்சித்தம் போல் இப்பொழுது அவளை பின்தொடர்ந்தாள் மாயா. ருக்மணி கையில் இருந்த பையை வாசுதேவனின் சித்தப்பா வீட்டின் கூடத்தில் வைத்துவிட்டு பஜனையை பார்க்க வெளியே வந்தாள். மாயா அங்கு சென்றதும் அவள் மாயாவை பார்த்து கொண்டு நின்று விட்டாள். மாயா மெதுவாக முறுவலித்தாள். உடனே ருக்மணியும் சகஜமாக சிரித்தாள். வெகு நாட்களாக பழகினவள் போல் மாயா அவள் கையை பிடித்து பஜனை மடத்திற்கு அழைத்துச் சென்று தன்னுடன் உட்கார வைத்துக் கொண்டாள். ஆனால் அவளுக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. ருக்மிணியும் பேசாமல் இருந்தாள். மாயாவுக்கு எம்மட்டும் தெரியும் என்று ருக்மிணிக்கு தெரியாது. மாயாவுக்கோ என்ன கேட்பது என்று புரியவில்லை. இதுவரை நடந்தது ஒன்றும் தெரியாதது போல் பாவனை செய்வோம் என்று அவள் தீர்மானித்துக் கொண்டாள். என்னம்மா இது, எல்லாம் முடிந்த பிறகு வருகிறீர்களே, உங்களுக்கு எப்படி தெரியும் எல்லாம் இப்பொழுது முடியும் என்று? கணக்கு பார்த்து வந்திருக்கிறீர்களோ என்று அவள் ருக்மிணியை கேலி செய்தாள். மூன்று வருஷமாக வருகிறோமே என்று அமைதியாக பதில் சொன்னாள் ருக்மணி. வாசுதேவனின் சித்தப்பா வீட்டின் திண்ணையில் ஒருவர் உட்கார்ந்திருந்தார். அவர் கையில் பத்திரிகை ஒன்று இருந்தது. ருக்மிணியின் தகப்பனார் திண்ணையில் வந்து உட்கார்ந்து கொண்டார். உடனே புதிய மனிதர் பேச்சு கொடுத்தார். சார், உங்களைத்தான் தேடினேன் சார். பத்திரிகையை பார்த்தீர்களா? உங்களுடன் ஏகாதசி என்று இங்கு வந்தாரே ஒரு வியாபாரி, வரதாச்சாரி என்றுதானே அவருக்கு பெயர். அவர் படம் பெரிசாக வந்திருக்கிறது, இதோ பாருங்கள். என்னவோ மோகனா என்ற படம் பிடிக்க பண உதவி செய்கிறாராமே. பிரபல சினிமா ராணி ரதிதேவி பக்கத்திலே நின்று கொண்டு படம் வந்திருக்கிறது. பம்பாய்க்கு போகிறாராமே. போவார், அவர் பல வியாபாரங்கள் செய்பவர், சுற்றி கொண்டே இருப்பார் என்று அவருக்கு ரங்க ராமானுஜாச்சாரியார் சமாதானமாக பதில் சொல்லிவிட்டார். ஆனால் ஓர் அட்சரம் கூட விடாமல் கேட்ட மாயாவுக்கு ருக்மிணி என்ன சமாதானம் சொல்லுவாள்? மாயா ருக்மிணியை பார்த்தாள். அக்கணத்திலேயே ருக்மிணிக்கு தெரிந்துவிட்டது. மாயாவுக்கு எல்லாம் தெரியும் என்பதை அறிய நேரம் பிடிக்கவில்லை அவளுக்கு. அவள் நயனங்கள் நீரால் நிரம்பிவிட்டன. எழுந்து போக எத்தனித்தாள். ஆனால் மாயா அவள் கையை பிடித்து நிறுத்தினாள்.
இதோ என்னை பார் ருக்மணி, எனக்கு எல்லாம் தெரியும். நீ திரும்பி வரமாட்டாய் என்றுதான் நாங்கள் எல்லோரும் நினைத்தோம். ஆனால் பகவான் புண்ணியத்தில் நீ திரும்பி விட்டாய். இனி மறைப்பானேன் என்று கூறி ருக்மிணியின் கையை தன் கரத்தில் எடுத்து வைத்துக் கொண்டாள் மாயா. ருக்மிணி கண்களை துடைத்து கொண்டாள். அவள் கை மாயாவின் கரத்தில் நடுங்கியது. மாயா அவளை அழைத்து கொண்டு சாப்பாட்டு விடுதிக்கு சென்றாள். அங்கு யாரும் இல்லை. ருக்மிணியின் தோள் மேல் கையை வைத்து ஆதரவுடன் அணைத்து கொண்டாள் மாயா. ருக்மிணி, நீ போன பிறகு வாசு மாமா என்ன கஷ்டப்பட்டார் தெரியுமா என்றாள் மாயா. பட்டிருப்பார் என்று எனக்கு தெரியும் என்று பதில் சொன்னாள் ருக்மணி. மாயா ஆச்சரியத்தில் ஆழ்ந்தாள். வாசுதேவனும் ருக்மணியும் ஒருவரை ஒருவர் அதிகமாக பார்க்காவிட்டாலும் எவ்வளவு நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு மாயா யோசித்துக் கொண்டிருந்தாள். ருக்மிணியோ கலெக்டர் பெண்ணான மாயா ராங்கிக்காரியாக இருந்தவள் தன்னிடம் இவ்வளவு சகஜமாக பேசுகிறாளே, அவளுக்கு வாசுதேவனிடம் இருக்கும் சகோதர பிரேமைதான் என்ன என்று வியந்து மகிழ்ந்தாள். மாயாவின் தூய அன்பின் முன் ருக்மிணி கோழையானாள். வரதாச்சாரி வந்தது முதல் கொண்டு இன்று வரை எல்லாம் அவள் மாயாவிடம் சொல்லிவிட்டாள். ருக்மிணி, என்னை பற்றி என்ன நினைத்தாய்? மிகவும் மட்டமாகத்தானே? ஏன் என்னை நீ மன்னிப்பாயா? எதற்கு மாயா? உன்னிடம் எனக்கென்ன கோபம்? உன்னை நான் மிகவும் மேன்மையாகவே தான் கருதி வந்தேன். அதெப்படி முடியும்? நான் உன்னை உதாசீனம் செய்தேனே, அப்பொழுது கூடவா? எனக்கு மேதாவிலாசம் இல்லாமல் இருக்கலாம், பகுத்தறிவு கூடவா இல்லை என்று சிரித்தாள் ருக்மணி. மாயாவுக்கு வெட்கமாகிவிட்டது. ருக்மணி அவள் முகத்தை பார்த்துவிட்டு பேச்சை மாற்றினாள். மாயா, நாம் போவோம். நான் இன்னமும் எங்கள் சின்ன பாட்டி ரங்கநாயகி அம்மாளை பார்க்கவில்லை என்று கூறினாள். மாயாவும் சரி என்று வெளிக்கிளம்பினாள். ருக்மணி எதிர் வீட்டிற்குள் புகுந்தாள். மாயா கல்யாணி அம்மாள் வீட்டுக்கு விரைந்தாள். அங்கே மாடியில் ராமபத்ர ஐயங்கார், கல்யாணி அம்மாள், மாயாவின் பெற்றோர்கள் எல்லோரும் உட்கார்ந்து கொண்டு ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். வாசுதேவன் ரேடியோவை திருப்பிக் கொண்டு உட்கார்ந்திருந்தான். மாயா பிரவேசித்ததுமே அவர்கள் ருக்மணியை பற்றித்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று தெரிந்தது. வாசுமாமா, நான் இப்பொழுதுதான் ருக்மிணியிடம் பேசிவிட்டு வந்தேன். எனக்கு எல்லாம் தெரியும் என்று கூறினாள் மாயா. ஷு, பெரியவர்கள் பேச்சு நடுவில் குறுக்கிடாதே மாயா என்று அவள் தாய் கண்டித்தாள். இருக்கட்டும், அவள் சொல்லட்டும் என்று ராகவேந்திர ராவ் சொல்லவும் மாயா சொல்ல ஆரம்பித்தாள். இங்கே இருந்து போனதும் அவள் தகப்பனார் வரதாச்சாரி வருவான் என்று காத்து கொண்டு இருந்தாராம். அப்பொழுது ருக்மிணியும் பங்கஜ மாமியும் தினமும் புலம்பி புலம்பி கேட்டுக்கொண்டாலும் அவர் கேட்கவில்லையாம்.
பங்கஜ மாமி வெகு தூரம் சொல்லி பார்த்தாளாம். இனி இந்த ஊர் பக்கம் தலை காட்ட முடியாமல் போயிற்றே என்று வருந்தினாளாம். அவர் சென்னைக்கு சென்று பார்த்துவிட்டு வந்தாராம். அப்பொழுதும் வரதாச்சாரி தான் வந்து அவர்களையும் அழைத்து கொண்டு மீண்டும் பஜனைக்கு வர விரும்புவதாக சொல்லி அவரை அனுப்பிவிட்டாராம். அதை கேட்டு ருக்மணி ஒரே பிடிவாதமாக சொன்னாளாம். இந்த ஊருக்கு வாசு மாமாவின் மனைவி என்பதை தவிர வேறு எந்த மனிதனுடைய மனைவியாகவும் வரமாட்டேன் என்று கூறிவிட்டாளாம். நிர்பந்தப்படுத்தினால் ஏதாவது எக்கச்சக்கமாக முடிந்துவிடும் என்று கூறினாளாம். கடைசியாக நேற்று டம்பாச்சாரியிடமிருந்து கடிதம் வந்ததாம். ருக்மணியின் தகப்பனார் தன்னை கலெக்டருக்கு அறிமுகப்படுத்தி வைப்பதாக இருந்தால் வருவதாக எழுதியிருந்தானாம். அதை பார்த்ததும் தான் அவருக்கு அவனிடத்தில் மனம் விட்டு போய்விட்டதாம். நல்ல வரனை விட்டுவிட்டு அவன் பின்னால் ஓடி கடைசியில் பெண்ணின் வாழ்வே கெட்டுவிடுமோ என்ற பயம் அப்பொழுதுதான் அவரை பிடித்து கொண்டதாம். அதற்கேற்றாற்போல் பத்திரிகையிலும் அவன் போட்டோ வந்துவிட்டது. மாயா சற்று நிறுத்தினாள். அவர் அவ்வளவு மட்டமானவரா? அவரிடம் சம்பந்தம் செய்துதான் என்ன பலன்? வாசு, அவர் வந்தால் அவர் பெண்ணும் வேண்டாம், அவர் காசும் வேண்டாம் என்று ராகவேந்திர ராவ் கூறினார். வாசுதேவன் ஒன்றுமே கூறவில்லை. மாயாவுக்கு தன் தகப்பனாரின் தீர்மானம் அநியாயமாகப்பட்டது. அப்பா மனப்பொருத்தத்தை கவனிப்பதே இல்லை என்று பொறுமினாள் மாயா. இந்த மாதிரி மனுஷன் நாளைக்கு மணப்பந்தலிலிருந்து கூட பெண்ணை அழைத்து கொண்டு போய்விடுவான், வேறு எவனாவது ஒரு கடுக்கன்காரன் வந்தால் என்று தொடர்ந்து கூறினார் கலெக்டர். இதுவரை பேசாமல் இருந்த ராமபத்ர ஐயங்கார் தம் மருமகனை பார்த்தார், கலெக்டரை பார்த்தார். பிறகு மெதுவாக பதில் சொன்னார். அப்படி சொல்லிவிடுவதற்கில்லை. அவர் நிறைய சம்பாதித்து வைத்திருக்கிறார். அவருக்கு இருப்பது ஒரே பெண். மாப்பிள்ளையாக வருபவன் அந்த சொத்தை பாதுகாக்க வல்லவனாக இருக்க வேண்டுமே என்ற பயம் அவருக்கு. வரதாச்சாரி ஒரு வியாபாரி. ஒன்றை இரண்டாக்கி இரண்டை நான்காக்கி லாபம் சம்பாதிப்பவன். இப்பொழுதே மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் வருமானம் பெறுகிறான். அவன் சமர்த்தன் என்று எண்ணினார் போலும் அவர். வாசுதேவன் நல்ல பையனாக இருக்கலாம். ஆயிரம் ரூபாய்க்கு முன் இவனுடைய ஐநூறு ரூபாய் சம்பளம் பிச்சை காசாக தோன்றியிருக்கலாம் அவருக்கு. மேலும் அவர் பாகிஸ்தானில் கஷ்டப்பட்டு வந்தவர். உத்தியோகத்தையே நம்பி ஒன்றும் சேமித்து வைக்காமல் திண்டாடுபவர்களை அவர் கண்டிருக்கிறார். வாசுதேவனுக்கு ஒருவித ஆஸ்தியும் இல்லை. பிற்காலத்தில் பெரிய அந்தஸ்துக்கு வரக்கூடியவன் என்ற நம்பிக்கையை மட்டுமே ஆதாரமாக வைத்துக்கொண்டு பெண்ணை கொடுப்பதா என்று யோசித்திருப்பார் என்று தோன்றுகிறது. மேலும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு ஊழியம் செய்து பிழைப்பவர்களிடம் ஏளனம் உண்டு. இதெல்லாம் என்னுடைய யோசனைதான். ஏன் சொல்கிறேன் என்றால் மூன்று வருஷமாக பழகுகிறேன். அவரிடம் கெடுதலாக ஒன்றும் தெரியவில்லை. பணத்தில் சற்று கருத்துள்ளவர், படாடோபத்தில் சற்று மோகமும் உண்டு. இதுதான் நான் பார்த்த வரையில் கண்டது என்று ராமபத்ர ஐயங்கார் கூறி முடித்தார். எல்லோரும் யோசித்துக் கொண்டிருந்தனர். மாயா வெளி வராந்தாவில் போய் வாசலை எட்டி பார்த்தாள். பஜனை வாசுதேவனின் சித்தப்பாவின் வீடு வரை வந்துவிட்டது.
வாசுமாமா, பஜனை உங்கள் சித்தப்பா வீட்டுக்கு வந்துவிட்டது என்று அவள் கூவினாள். வாசுதேவன் எழுந்து வேகமாக போனான். மாயா அவன் பின்னாலேயே சிட்டுக்குருவி போல் பறந்தாள். பெரியவர்கள் எல்லோருமே வெளியே வந்தார்கள். வாசுதேவன் தன் சித்தப்பாவுடன் பாகவதர்களுக்கு பாத பூஜை செய்தான். நிவேதனம் ஆயிற்று. ஹாரத்தி எடுப்பதற்கு வாசு மாயாவை அழைத்தான். உடனே அவள் ருக்மணியை கூப்பிட்டு கொண்டாள். ருக்மணி சகஜமாக வந்து ஹாரத்தி தட்டை பிடித்ததும் அநேகம் பேர்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். அவள் அமைதியாகவே உள்ளே போய்விட்டாள். மாதவனும் மற்ற குழந்தைகளும் முன்னே செல்ல வாசுதேவனின் சித்தப்பா பின்னால் சென்றார். ரங்கநாயகி அம்மாள் பின்தொடரவும் வாசுதேவன் சேர்ந்து கொண்டான். ருக்மணியின் பெற்றோர்களும் ருக்மணியும் பிரதட்சணம் செய்தார்கள். மாயா வெறுமனே இருக்காமல் பின்னால் போய்க் கொண்டிருந்த ருக்மணியை இழுத்து முன்னால் போகச் செய்தாள். வாசுதேவனை தொடர்ந்து அவள் செல்லும்போது பஜனையில் அகண்ட விளக்கிலிருந்து திரி புஷ்பித்தது போல் பொறி பறந்தது. சிலர் மாயாவின் செய்கையைக் கண்டு மெல்ல நகைத்தனர். அதைத் தொடர்ந்து தெய்வ சூசகம் போல் திரி நின்று பொறி பறந்ததையும் எல்லோரும் கவனித்தனர். ருக்மணியின் உள்ளம் ஆனந்தத்தால் விரிந்தது. பஜனை கோஷ்டி மடத்திற்குள் வந்து சேர்ந்துவிட்டது. பஜனை நடந்து கொண்டே இருந்தது. எல்லோரும் ஹனுமந்த உற்சவத்திற்காக காத்து கொண்டு உட்கார்ந்தனர். சீதாபாய் பங்கஜத்தை பார்த்து பேச அவர்கள் வீட்டு திண்ணையில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். ரங்கநாயகி அம்மாள் முதலில் பேச ஆரம்பித்தாள். மனுஷன் என்ன பாடுபட்டால் என்ன, அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்று பகவானே காட்டிவிட்டார். பங்கஜத்தின் தங்கமான தன்மைக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியே கருணை கூர்ந்து விட்டார். சீதாபாய் பங்கஜத்தை பற்றி அவளிடமே கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தாள். மாயா ருக்மிணியை இழுத்துக்கொண்டு கல்யாணி அம்மாள் வீட்டுக்கு போனாள். நான் அங்கெல்லாம் வந்ததில்லை என்று பின் இழுத்து கொண்டாள் ருக்மிணி. இனிமேல் வரவேண்டியவள் தானே, வா என்று அவளை கையை பிடித்து இழுத்து கொண்டே போய்விட்டாள் மாயா. மாடியில் போய்த்தான் அவளை விட்டாள். இருவரும் வெகு நேரம் வரை பேசிக்கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது சீதாபாய் அங்கு வந்தாள். ருக்மிணி நம் ராதா அக்கா பெண் அகல்யாவுடன் படித்தவளா மாயா? அவளுடைய அம்மா சொன்னாள். ராதா அக்காவும் இவர்களும் ஒன்றாகத்தான் கராச்சியிலிருந்து வந்தார்களாம். மாயா ருக்மிணியை பார்த்தாள். என்ன சொல்வது என்று தெரியாதவள் போல் விழித்தாள். ஆமாம், நானும் அகல்யாவும் எம்ஏ ஒன்றாகத்தான் எழுதினோம் என்றாள் ருக்மிணி. மாயா பேச வாயற்று நின்றாள். ருக்மிணியை கட்டுப்பெட்டி என்றும் நாகரிகமற்றவள் என்றும் தான் நினைத்ததை குறித்து வருந்தினாள் மாயா. ருக்மிணியின் அடக்கம் தன்னை சாட்டையடி அடித்தது போல் இருந்தது அவளுக்கு. தம்முடைய பிஏவை பிரமாதமாக பீற்றிக் கொண்டோமே என்று அவள் வெட்கினாள். ருக்மிணி அவளுடைய சங்கடமான நிலையை ஊகித்து கொண்டாள்.
தாரோ ஜெகநாத தாரோ ஹரே தாரோ பரபிரம்ம தாரோ ஹரே என்ற பாட்டு கேட்டது. ருக்மணி பரபரப்புடன் எழுந்தாள். வாருங்கள், ஹனுமார் வரும் நேரமாகிவிட்டது என்றாள். எல்லாருமாக பஜனை மடத்திற்கு சென்றனர். அப்பொழுது வரிசையாக கற்பூரம் ஏற்றி வைத்திருந்தது. எல்லோரும் நடுவில் நின்று கொண்டிருந்தனர். காலையிலிருந்து உடம்பு சுவாதீனமில்லாமல் இருந்தவர் கையில் கற்பூரம் ஏற்றிக்கொண்டு பாகவத கோஷ்டியை சுற்றி வந்தார். மூன்றாம் சுற்று வரும்போது அவர் கை தட்டு பறந்தது. ஹாவென்ற பயங்கர கர்ஜனையுடன் அவர் தாவினார். குடம் குடமாக தண்ணீரை கொண்டு கொட்டினார்கள். கீழே மண்ணில் கலந்த ஜலத்தை குடித்தார் ஹனுமார். தேங்காயை உடைத்து கொடுத்தார்கள். ஓட்டுடனேயே கடித்து தின்று விட்டார் அவர். மாயாவுக்கு கால் விடவெடுத்தது. அந்த மனிதரை தூக்கி கொண்டு போய் அவருடைய வீட்டு திண்ணையில் விட்டார்கள். பஜனை முடிந்து கூட்டமும் கலைந்தது. அவரவர்கள் வீட்டுக்கு சென்றனர். அநேகம் பேர்கள் ஊருக்கு கிளம்பி விட்டார்கள். மாயா மாடி வராந்தாவில் நின்று கொண்டிருந்தாள். தெருவிலே அங்கங்கே ஜலமும் வாடிய மாலைகளும் கிடந்தன. பத்து நாட்களாக ராமநாம கோஷம் நிறைந்த பஜனை மடத்தில் சந்தடி அடங்கிவிட்டது. ஊருக்கு போகிறவர்கள் பிரசாதம் பெற்று சென்றனர். வண்டிகளும் சைக்கிள்களும் பாதசாரிகளும் கிளம்பினார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டே நின்றாள் மாயா. அவளுடைய தகப்பனார் அங்கே வந்தார். நேற்றே ஊருக்கு போக வேண்டும் என்றீர்களே, நாமும் இப்பொழுது கிளம்ப வேண்டியவர்கள் தானே? நான் இப்பொழுது போய் எல்லோரிடமும் விடை பெற்றுக் கொண்டு வரட்டுமா என்று கேட்டாள் மாயா. இனி ஒரு வேலை பாக்கி இருக்கிறது அம்மா. இன்று ராத்திரி வாசுதேவனுக்கு ருக்மணியை கொடுப்பதாக லக்ன பத்திரிகை கொடுக்கிறார்களாம். விடியற் காலம் கிளம்பி போகலாம். ருக்மணியை விட்டுவிட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிய இஷ்டப்படாதவள் போல் மீண்டும் ருக்மணியிடம் ஓடினாள் மாயா. அன்று மாலை மல்லிகா லலிதாவையும் அழைத்து கொண்டு மலைக்கோவிலுக்கு போய்விட்டு வந்தாள். கடைசி முறையாக ஏரியில் சந்தியா காலத்து வனப்பை பார்க்க எண்ணினாள். ருக்மிணி, நீ கிரி பிரதர்ஷனம் செய்ததற்கு பலன் அடைந்து விட்டாய். பெருமாள் நீ கேட்ட வரத்தை கொடுத்து விட்டாரா என்று நையாண்டி செய்தாள் அவள். ருக்மணி நாணத்துடன் தலை கவிழ்ந்தாள். யாருக்கு கொடுத்தாரோ இல்லையோ, எனக்கு கைமேல் அளித்து விட்டார் என்று லலிதா சொன்னாள். மாயாவின் மனத்தில் அச்சொல் பல சிந்தனைகளை கிளப்பிவிட்டது. இந்த பெருமாள் உள்ளூர்காரர்களுக்குத்தான் அருள் புரிவாரோ என்று எண்ணியவளாய் அவள் பெருமூச்செறிந்தாள். கிருஷ்ணாராவ் உள்ளூர்காரன் தானே, அவனுக்கு இறங்கினால் தனக்கும் செய்தது போல்தானே என்பதை அவள் அறியவில்லை போலும். வாருங்களடி அம்மா, நாழிகையாகிவிட்டது. கல்யாண பெண்ணை வேறு இங்கே வைத்துக் கொண்டிருக்கிறோமே என்று மல்லிகா அவர்களை கிளப்பினாள். ருக்மணியின் நடையிலே ஒரு அவசரம், அவள் முகத்திலே ஒரு பொலிவு, அவள் அதரங்களிலே புன்சிரிப்பு இருந்தது. மாயா அதை கண்டு பெருமிதமே அடைந்தாள்.
இரவு லகின பத்திரிகை கொடுப்பது விமர்சையாக நடந்தது. ஸ்ரீராமன் சன்னதியில் பந்தலில் வைத்தே விளையாட்சி பஜனை முடிந்ததும் நடத்தினார்கள். பிறகு வாசுதேவனின் சிறிய தகப்பனார் வீட்டில் விருந்து நடந்தது. ராஜாமணியும் கிருஷ்ணாராவும் வாசுதேவனை கேலி செய்து கொண்டே இரட்டை மடங்கு உண்டனர். அதன் பிறகு சீதாபாயும் வாசுதேவனும் கிருஷ்ணாராவ் வீட்டில் விடை பெற்று கொண்டு வர கிளம்பினார்கள். மாயாவுக்கு அந்த செய்கையே என்னவோ போல் இருந்தது. அவள் மல்லிகா, லலிதா, ருக்மணியுடைய இருந்துவிட்டாள். ருக்மணி, எங்களுடன் நாளைக்கு வந்து விடேன் என்று அழைத்தாள் மாயா. மெல்லடி அம்மா மெல்ல, இதுதான் நியாயம் என்பது. நான் உன்னுடன் வந்தவள் இருக்க நீ நேற்று வந்தவளை அழைக்கிறாய். என்ன இருந்தாலும் உங்கள் வாசு மாமா உனக்கு உயர்த்திதான் என்று கோபித்துக் கொண்டவள் போல் சொன்னாள் மல்லிகா. இல்ல மல்லிகா, எனக்கு உங்களில் யாரை விட்டு போகவும் பிடிக்கவில்லை. போனால் நான் தனியாகத்தானே இருக்க வேண்டும். என் உயிர் இங்கேதான் இருக்கும். மல்லிகா, நீங்கள் இங்கே இருப்பீர்களா? இருப்போம். ஒரு மாதம் கழித்துத்தான் போவோம். மாயா, விடியற்காலம் கிளம்ப வேண்டும். வா, துணிமணிகளை எடுத்து வைத்துக்கொள் என்று அவள் தாய் அழைத்ததும் மாயா தன் தோழிகளிடம் விடைபெற்றுக் கொண்டு கிளம்பினாள். மாயா தூங்க வேண்டும் என்றுதான் நினைத்தாள். ஆயினும் அவள் கண் மூடவே இல்லை. சிந்தனைகள் பல அவள் மூளையை துளைத்தன. அடிக்கடி கிருஷ்ணாராவின் முகம் தோன்றி முறுவலித்தது. பெருமூச்செறிந்தவாறே படுத்திருந்தாள் அவள். சற்று நேரம் கண் அயர்ந்திருப்பாள். ருக்மணி தன்னை எழுப்புவது கேட்டு வியப்படைந்து விழித்து கொண்டாள் மாயா. மாயா, அவர்கள் எல்லோரும் தயாராகிவிட்டார்கள். நீ மட்டும் இங்கேயே இருக்கப் போகிறாயா என்று கேட்டாள் ருக்மணி. யாரோ என்னிடம் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன் என்று சொன்னார்கள் போல் இருக்கிறதே என்று கேட்டுக்கொண்டே எழுந்தாள் மாயா. அதெல்லாம் நேற்று. மேலும் அம்மா பாட்டி எல்லோரும் இங்கு வந்துவிட்டார்கள். நானும் வந்தேன் உன்னை பார்க்க. என்னை பார்க்கவா? சுத்த பொய் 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 என்று கலகலவென்று நகைத்தாள் மாயா. அவள் முகம் கழுவிக்கொண்டு கிளம்புவதற்கு ஆயத்தமானாள். கையில் தயாராக காப்பியுடன் நின்றாள் ருக்மணி. மாயா தலை பின்னலை முடிந்து கொண்டு இருந்தாள். அவள் வாங்கிக் கொள்வதற்குள் அங்கு அகஸ்மாத்தாக வந்த வாசுதேவன் அந்த காப்பியை வாங்கி குடித்து விட்டான். மாமா என்று விரலை ஆட்டினாள் மாயா. அவன் சிரித்து கொண்டே போய்விட்டான். உனக்கும் கொண்டு வருகிறேனே என்று ருக்மணி போனாள். பரிந்து கொண்டு வருவதை பார் என்றாள் மாயா. எல்லோரும் வழி அனுப்புவதற்காக வாசல் வராந்தாவுக்கு வந்தார்கள். மாயா தன் தகப்பனாரின் வண்டியில் ஏறிக்கொண்டாள். அவள் எங்கும் திரும்பி பார்க்கவில்லை. கிருஷ்ணாராவ் எங்காவது கண்ணில் பட்டால் தனக்கு தாங்காது என்று அவள் தன் முகத்தை திருப்பிக் கொண்டு விட்டாள். வாசுதேவனின் கார் பின்னால் தொடர ராகவேந்திர ராவின் கார் முன்னாடி சென்றது. போலூர் நெருங்க நெருங்க நன்றாக வெளிச்சம் வந்துவிட்டது. அப்பொழுது வாசுதேவன் கார் முன்னே சென்றது. இவர்கள் வண்டியை தாண்டும் போது அவர்கள் ஓவென்று இரைந்தனர். கிருஷ்ணாராவ் அந்த காரில் வீற்றிருப்பதைக் கண்டு மாயா கண்களை அகல விரித்தாள். அவன் தன் மேல் துண்டை ஆட்டிக்கொண்டே போனான். மாயா சிரித்தாள்.
டிரைவர், வேகமாக ஓட்டு, அந்த வண்டியை பின்னால் தள்ளு என்று அவள் குதித்தாள். இவர்கள் கார் முன்னால் சென்றது. அப்பொழுது மாயா கையை தட்டினாள். வாசுதேவனின் கார் வேகமாக பறந்து புழுதி படலத்தில் மறைந்தது. தங்கள் வண்டியும் வேகமாக போகட்டும் என்று அவள் தூண்டினாள். வெகு தூரம் வரை முன் வண்டி கண்ணில் படவில்லை. சற்று தூரம் போனதும் வாசுதேவனின் கார் தென்பட்டது. அப்பொழுது கிருஷ்ணாராவ் அதை ஓட்டிக் கொண்டிருந்தான். அட, பட்டிக்காட்டான் கார் கூட விடுகிறானே என்று ராகவேந்திர ராவ் சொன்னார். ஏன், அவர்களுக்கு மாட்டு வண்டி ஓட்டத்தான் தெரிய வேண்டும் என்பது உங்கள் அபிப்பிராயமோ என்று மாயா கேட்டாள். பின்ன என்ன? மாயா அதற்கு ஒன்றும் பதில் அளிக்கவில்லை. மாயா, அந்த பையன் கிருஷ்ணாராவ் உலக சுற்றுப்பயணம் செய்ய போகிறானாமே என்று தந்தை வினவினார். இருக்கலாம். உனக்கு தெரியாதா? எனக்கு எப்படி தெரியும்? ஆயிரம் பேர்கள் போகிறார்கள், அதெல்லாம் எனக்கு தெரியுமா? அதையெல்லாம் பற்றி நமக்கென்ன? இந்த பையன் போகிறான் என்றால் என்றாலும் நமக்கென்ன? நமக்கென்ன என்றா சொல்லிவிட்டாய்? உன் அப்பா அதற்கு பண உதவி செய்ய போகிறாரே என்று மாயாவின் தாயும் கலந்து கொண்டாள். அவருக்கு அப்பா பணம் கொடுப்பானேன்? அவருக்கு ஏராளமான சொத்து இருக்கிறது. இருந்தாலும் பாதி கொடுக்கிறேன் என்றால் எவன் வாங்கி கொள்ள மாட்டான்? எதற்காக நீங்கள் கொடுக்கப் போகிறீர்கள்? இனாமாக கொடுத்தால் அவர் ஒரு பொருளும் வாங்கி கொள்ள மாட்டார். அவனை பற்றி உனக்கு ரொம்ப தூரம் தெரியும் போலிருக்கிறதே என்று தாய் கேட்டாள். மாயாவின் முகம் சிவந்தது. ராகவேந்திர ராவ் தம் மனைவியை பார்த்து கண் சிமிட்டினார். என்னப்பா சொல்கிறீர்கள்? நீங்கள் இரண்டு பேரும் என்ன பேசிக் கொள்கிறீர்கள் என்று எனக்கு புரிந்தால்தானே? டிரைவரும் வெகு நாட்களாக அவர்கள் குடும்பத்தில் இருந்தவன். ஆகையால் அவனும் லேசாக சிரித்து கொண்டான். மாயா இதை கவனித்தாள். சொல்ல மாட்டீர்களா என்று அவள் கேட்டாள். அவள் மூளை வெகு வேகமாக வேலை செய்தது. சொல்வதற்கு என்ன இருக்கிறது மாயா? வாசு சொன்னதை வைத்துக்கொண்டு உங்கள் அப்பா ஒரு வேலை செய்து விட்டார். என்ன செய்து விட்டார்? வாசு மாமா என்ன சொன்னார்? நேற்று நீ டிராமா பார்த்து கொண்டிருந்த போது வெங்கடரமணராவ் வந்தார். தம் பிள்ளைக்கும் மனைவிக்கும் உன்னை மிகவும் பிடித்து விட்டதாம். அதனால் உன்னை தம் பிள்ளைக்கு கொடுக்கும்படி கேட்டார். அதற்கு முன்பே வாசு வேறு இதை பற்றி பிரஸ்தாபித்திருந்தான். அவர்கள் வந்ததும் அவனுடைய தூண்டுதலின் பேரில்தான் போலிருக்கிறது. உன் மனசும் அப்படியே இருக்கிறது என்று அவன் சொன்னான். அது மட்டும் அல்ல, நாங்கள் கவனித்ததிலும் அப்படியே பட்டது. அதனால் அப்பா சரி என்று வாக்கு கொடுத்து விட்டார் என்று தாய் விளக்கினாள். மாயா சிரிக்கவில்லை. தன் தகப்பனார் தன்னிடம் பட்டிக்காட்டை பற்றியும் கிருஷ்ணாராவை பற்றியும் ஏளனமாக பேசியதெல்லாம் அவள் நினைவுக்கு வந்தன. பெற்றோரை கோபத்துடன் பார்த்தாள் அவள். கரிவரதனாயிற்றே, பட்டிக்காட்டானாயிற்றே என்று குரோதமாக கேட்டாள் மாயா.
கோபம் பொத்து கொண்டு வருகிறதை பார் என்று சிரித்தார் தகப்பனார். பெண் மௌனமாக இருந்தாள். அவளுக்கு தன் தகப்பனாரின் சுபாவம் நன்கு தெரிந்ததுதான். அவர் இப்படித்தான் விளையாடி குழந்தைகளை அழ வைப்பார். அவளுடைய தமையன் வெளிநாட்டுக்கு போக ஏற்பாடெல்லாம் ஆகியும் கடைசி வரை அனுப்பாததைப் போலவே பேசி அவனை உபத்திரவித்தது அவளுக்கு ஞாபகம் வந்தது. அப்பொழுது தானும் அதில் சேர்ந்து கொண்டிருந்தாள். ஆனால் இப்பொழுது தன் தாயும் தகப்பனாருடன் சேர்ந்து கொண்டு தன்னை கேலி செய்தது அவளுக்கு ரசிக்கவில்லை. இந்த அம்மாவுக்கு தெரிய வேண்டாமா, அவளும் ஒரு பெண்ணாயிற்றே என்று அவள் உள்ளூர பொறுமினாள். ஆனால் அவள் கண்ணும் கருத்தும் எதிரே செல்லும் காரில் இருந்தன. அவளுடைய தகப்பனார் அவளை பேச்சுக்கு இழுத்தார். அவள் செவிடாகிவிட்டாள் போலும். மாயா, நீ என்னிடம் எவ்வளவு சுதந்திரமாக பேசுவாய், ஏன் என்னிடம் நேராக வந்து சொல்லக்கூடாது என்று கேட்டார் தந்தை. மாயா என்ன பதில் சொல்லப் போகிறாள்? அவள் மனத்தில் எவ்வளவு ஐயங்கள் தோன்றின. அவள் மனம்தான் எவ்வளவு அலைந்தது. எனக்கு என்னப்பா தெரியும்? நாமெல்லாம் அங்கே அநேகமாக ஆங்கிலேயரைப் போல் இருக்கிறோம். இங்கோ சம்பிரதாயத்துக்கு இருப்பிடமாக இருக்கிறது. நீங்களும் பட்டிக்காடு அது இது என்று சொன்னீர்கள். மாயாவின் குரல் அடைத்தது. அடி அசடே, அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? அங்கு அப்படி இருக்க வேண்டியிருக்கிறது. அதற்காக நம் பழக்கமும் வழக்கமும் மறந்து விடுமா? அதற்காக என் பெண்ணுக்கு வெள்ளைக்கார கணவனை தேடுவேனா? அல்லது வேண்டாத கணவனைத்தான் தேடுவேனா? மாயாவுக்கு இப்பொழுதும் தந்தையின் பேச்சில் நம்பிக்கை இல்லை. இப்பொழுதும் தன் வாயிலிருந்து பேச்சை இழுத்து கேலி செய்கிறாரோ அவர் என்று அவள் யோசித்தாள். அந்த பையனை கண்டதுமே எங்களுக்கு பிடித்து விட்டது. நீதான் கிராமாந்தரத்தில் இருக்க இசைய மாட்டாயே என்று நினைத்தோம். உன்னுடைய கிளப், டென்னிஸ், சினிமா இல்லாவிட்டால் எல்லாம் அஸ்தமனமாகிவிடுமா என்று மாயா முடித்தாள். அர்த்தமில்லாமல் ஆத்திரம் வந்தது அவளுக்கு. ஆனந்தமும் அளவுக்கு மீறிற்று. நாணமும் குறுக்கிட்டது. டிரைவர் காரை வேகமாக ஓட்டினான். அவர்கள் வாசுதேவன் காரை தாண்டினார்கள். ஆனால் மாயா ஆர்ப்பரிக்கவில்லை, மௌனமாக இருந்தாள். போலூர் சென்றதும் எல்லோரும் வண்டியை விட்டு இறங்கினார்கள். வாசுதேவன் காரும் வந்து நின்றது. மாமா, போகும்போது என்னவோ வசூர் குளம் காண்பிக்கிறேன் என்று சொன்னீர்களே, திரும்பும் போதும் ஒன்றையும் காணோமே என்று கேட்டாள் மாயா. உனக்கு இனிமேல் நான் காண்பிப்பானேன்? உன் ஊராகிவிட்டது. நீ அல்லவா இனி எங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று வாசுதேவன் பதில் அளித்தான். மாயா காரில் ஏறி உட்கார்ந்து கொண்டாள். குறிப்பாக கிருஷ்ணாராவிடம் ஒரு பார்வையை செலுத்தியதும் அவன் வந்து அவள் அருகில் அமர்ந்து கொண்டான். மாயு, என்னை விட்டு போகிறாயா? எங்களுடன் நீங்கள் வரவில்லையா என்று கம்மிய குரலில் கேட்டாள் மாயா. என் மனசுதான் உன்னுடன் வரும். நான் திரும்பத்தான் வேண்டும். மாயாவின் கண்களில் நீர் துளித்தது. அவள் கையை தன் கையில் எடுத்துக்கொண்டான் கிருஷ்ணாராவ். காதில் ராம சப்தமே ஒலிக்கிறது. ஜாலரா சப்தமும் ராமநாமமும் கூடவே வருவது போல் இருக்கின்றன என்று சொன்னாள் மாயா. என் காதில் மாயா என்ற நாமந்தான் ஒலித்து கொண்டே இருக்கும் என்று கூறினான் கிருஷ்ணாராவ். நல்ல காலம், வாசு மாமாவின் கல்யாணம் ஒரு விதமாக நிச்சயமாயிற்று.
வைகாசி இரண்டாம் தேதியா முகூர்த்தம் என்று மாயா கேட்டாள். அதென்ன அப்படி சொல்கிறாய்? நம் கல்யாணமும் தான் நிச்சயமாகிவிட்டது. எப்பொழுதாம்? நான் ஏன் சொல்கிறேன்? நீதான் என்னை கடுவம் பூனை சீறுகிறான் என்றாயே. நீங்கள் மட்டும் என்னை காட்டுப்பூனை என்று கூறவில்லையா? காட்டுப்பூனை நன்றாகவே மியாவ் என்கிறது. நேற்று நீ ஹாரத்திக்கு பாடினாயே. கடுவம் பூனைக்கு ஒரு விண்ணப்பம். ஒரே ஒரு பாட்டு பாடுங்கள், அது என் செவிகளிலே ஒலித்துக் கொண்டிருக்கட்டும் என்றாள் மாயா. அவள் குரலில் ததும்பிய அன்பைக் கண்டு அவன் உருகிவிட்டான். மெதுவான குரலில் ஒரு திருப்புகழ் பாடினான். மாயா, கிளம்ப வேண்டாமா? இறக்கு அவனை என்று கூறிக்கொண்டே வாசுதேவன் அங்கே வந்தான். கிருஷ்ணாராவ் கீழே இறங்கி நின்று கொண்டான். மாயா, நான் இனி தனி என்றான் அவன். நான் மட்டும் என்னவாம், இனி நான் தனியாகவே தான் ஓட்டிக்கொண்டு போக வேண்டும் என்றான் வாசுதேவன். இரண்டு கார்களும் கிளம்பின. கிருஷ்ணாராவ் நின்று கொண்டிருந்தான். மாயா பின்பக்கம் திரும்பி அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். வண்டி திரும்பியதும் அவள் கண்முன்னே போளூர் மலைக்கோவில் எழும்பி நின்றது. அவளுக்கு அப்பொழுது கேட்டவரத்து பெருமாள் நினைவு வந்தது. வெளியூர்காரியான அவளிடமும் அவர் கருணை கூர்ந்து விட்டார். அவள் கேட்ட வரனை அளித்து விட்டார். அதுதானே அவள் கேட்ட வரம். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த கதையை பற்றி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. வாசுதேவன், ருக்மணி, மாயா, கிருஷ்ணாராவ், ராஜாமணி, லலிதா, மல்லிகா, இன்னும் நிறைய பேர், இத்தனை பேரோடையும் சேர்ந்து அங்கே இத்தனை நாளாக இருந்துட்டு அவளோடையே சேர்ந்து பஜனைக்கு போய் அங்கே போய் பாடல்கள்லாம் கேட்டு நம்மளும் சேர்ந்து பாடி அவளோட போய் சாப்பிட்டு ஆற்றுக்கு போக வேண்டியது, ரெஸ்ட் எடுக்க வேண்டியது, திருப்பி பஜனையில் வந்து கலந்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலே நம்மளும் இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். இந்த பத்து நாளும் இந்த பஜனையில் நம்ம கலந்துண்டு இந்த ராமரோட அனுகிரகமே நம்மளுக்கு ஒரு கிடைச்ச மாதிரி அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. இப்போ எல்லாரும் இந்த காரில் புறப்பட்டு கிளம்பி வரும்போது ரொம்ப மனசுக்கு வருது, நம்மளும் அப்படியே அவளோடய கிளம்பிட்டோமே, காரில் கிளம்பியாச்சு கிளம்பிட்டோமே, ஊரை விட்டு கிளம்புறோமேங்கிற அப்படி ஒரு ஃபீலிங் தான் இந்த கதையை படித்து முடிக்கும்போது வந்தது. ஐயோ, இத்தனை நாள் இங்கே இருந்தோமே, இப்போ கிளம்பிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படி இந்த மாதிரி ஒரு கதை எழுதணும்னு திருமதி அனுத்தம்மா அவர்களுக்கு எப்படி தோணித்துன்னு தெரியல. அதனால தான் மகா பெரியவா கூப்பிட்டு பாராட்டியிருக்கா, பாராட்டி அனுகிரகம் புரிஞ்சிருக்கா அனுத்தம்மா அவர்களுக்கு. இல்லைன்னா இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு ஒரு கதை எழுதுறது, அதுலேயும் ரொம்ப அழகாக காதல் உணர்வுகளெல்லாம் ரொம்ப அழகாக, அதுவும் மாயா கிருஷ்ணாராவ் சம்மந்தப்பட்ட அந்த இதெல்லாம் டைலாக்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாமே எழுதி ரொம்ப அழகாக எப்படி இந்த மாதிரி அவங்களுக்கு எழுதணும்னு தோணித்துன்னு தெரியல. அனுத்தம்மா அவர்களுக்கு மகா பெரியவா அருளுடைய அனுகிரகத்தை பற்றி நான் ஒரு என்னோடய பழைய சேனலில் சொல்லியிருப்பேன்.
அதில் அனுத்தமா மகாபெரிவாட்ட கேட்டிருப்பார், இந்த மாதிரி எனக்கு என்னுடைய கடைசி காலத்தில் நான் என்னுடைய மரணம் எப்படி இருக்கணுங்கிறத எனக்கு அந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டிருப்பா. அதாவது நான் இந்த நிமிஷம் பேசிகிட்டு இருக்கணும், பேசிகிட்டே இருக்கும்போது என்னுடைய உயிர் போயிடணும், அடுத்த நிமிஷம் இப்போ பேசுகிறோம், அடுத்த நிமிஷம் என் உயிர் அந்த மாதிரி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி வரம் வரமாக கேட்டிருப்ப மகாபெரிவாட்ட, எனக்கு அந்த மாதிரி நீங்கள் அனுகிரகம் பண்ணணும். அதே மாதிரி தான் அவங்களுக்கு வந்து கிடச்சிது. இப் ஸோ தன்னுடைய ரிலேஷனோடு உட்காந்து பேசிகிட்டே இருக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த பேசிகிட்டே இருக்கும்போது பேசிகிட்டே இருந்திருக்கா. அடுத்த நிமிஷம் அவங்களுடைய உயிர் அவங்க உடலை விட்டு பிரிஞ்சு கொடுத்து பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டா. மகாபெரிவாளோட அனுகிரகம் அப்படி அனுத்தம்மா அவர்களுக்கு. அவர்களுக்கு என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த கதையை நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக படித்து நிறைய அன்பாக கமெண்ட்ஸ்லாமும் போட்டிருந்தேன். எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.